ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் ஏலக்காய் பற்றி ஒரு வீடியோ வந்துட்டு போட்டிருப்பேன். அது வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளவராக கொஞ்சம் வந்துட்டு அப்போ தான் அந்த சரம் வந்துட்டு விட்டு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு ஃபுல் அறுவடைக்கு வந்துட்டு தயாராகிடுச்சு. ஃபுல்லாக நம்ம வெஸ்டேஜோட agri eighty two agri mass தான், சரிங்களா? ரிசல்ட் வந்ததுக்கான ரீசன் பாருங்கள், அதே இடத்துல தான் நின்றுருக்கு. ஏற்கனவே எடுத்த இடத்துல தான் நின்றுருக்கு. பாருங்கள், எல்லாமே வந்துட்டு ரிசல்ட் வந்திருக்கு. எல்லா செடியும் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அந்த இடத்துல இதாக இருக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எல்லா செடியும் பாருங்கள் பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. இவ்வளோ சரம் விட்டு வருதுன்னா அவ்வளோ ஈல்டு வந்துட்டு இருக்குது, சரிங்களா? பாருங்கள், அப்படியே போயிட்டே போகலாம், அப்படியே காமிச்சிட்டே போகலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளோட வெஸ்டேஜ்லேருந்து இவ்வளோ பெரிய ரிசல்ட் வந்துட்டு வந்திருக்கு. கோடை காலத்தில் கூட நம்மளோட வெஸ்டேஜோட agri eighty two agri mass கொடுத்ததில் ரிசல்ட் வந்துட்டு எடுத்திருக்கோம். கோடை காலத்தில் எல்லாத்துக்குமே காய் காய் எடுக்கிறது கொஞ்சம் எல்லாத்துக்குமே வரத்து கம்மியாகும். ஆனால் எங்களுக்கு எப்பயும் போல் ரிசல்ட் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்துட்டு ஒரு மேஜிக்கல் ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அவ்வளோ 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 ஹாப்பியாக வந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இது ஃபுல்லாக அறுவடைக்கு வந்துட்டு தயாராகிடுச்சு. இது பழம் பழம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பழம். இதுதான் சரக்காய் ஏலக்காவாக அப்படியே வந்துட்டு வருது, சரிங்களா? இதில் நிறையா பழங்கள் வந்துட்டு எடுக்கலாம். பாருங்கள், ஒரு சரத்துலேயேவும் எவ்வளோ கண்ணி இருக்குது பாருங்கள். இப்போல்லாம் கண்ணின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இருக்குது பாருங்கள் எல்லா இடத்துலையும். பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. Thank you so much. எல்லாருமே அக்ரி ப்ராடக்ட் வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் எடுத்து போடுறேன். Thank you so much. God bless you. எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள், வெஸ்டேஜில் பயனடைங்க. Thank you so much.